என்ன பாப்பா இது? ஆ, என்னது இது?
முள்ளு மிட்டாய்ன்னு சொல்லுவாங்கல்ல.
ஆ,
இதோ ஒரு
என் ஐம்பது ரூபான்னா என்னது? முட்டை மிட்டாயா? சரி சரி, நான் ஏதோ கேக்குன்னு. ஐம்பது ரூபா இது எ- எத்தனை கிராம் இது?
இது வந்து நூறு நூறு நூத்தி பத்து.
ஆ, முட்டை மிட்டாய்.
ஊர்ல இருக்கியா? வேற எங்கேயும் கல்யாணம் முடிச்சு வந்துட்டியா?
கல்யாணம் கல்யாணம் பண்ணணும்.
எந்த கல்யாணம் பண்ணணுமா?
கடையில நல்லா டெவலப் ஆயிடுச்சு உங்களுக்கு.
என்னோட
அதனால கூட்டினா வார வாரம் ஆயிரத்தி லீவு.
பார்ப்போம். நான் அதுக்கெல்லாம் இப்போ பேச ஆரம்பிச்சேன்.
கல்யாணம் பண்ணணும்.
வியாபாரம்லாம் எப்படி பண்ணுற இப்போ?
ஒன்றும் இல்லை வியாபாரம்.
உனக்கு சாப்பாடு
ஏதோ ஓடுது.
தம்பி வீட்டில் சாப்பாடா? அம்மாவா தம்பி வீட்லையா?
அம்மாதான். என்ன ஒண்ணுமே இல்லை.
சரக்கு ஒன்றும் இல்லைங்குது.
ஆமா.
இப்போ டல் சீசன்ல, இப்போ டல் சீசன் பா, இப்போ ஓடாது.
ஆ சீசன் தான் ஆரம்பிச்சு வச்சு.
ஆரம்பிச்சிச்சு.
ஆ
வாங்கினா எல்லாம் பழைய டேட் சரக்கு வச்சிருப்பான்,
ஆ
அதை வாங்கி போட்டு கிடக்கணும். இப்போ இருக்கிறத அப்படி புது டேட்டை பார்த்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் அப்படி வாங்கி வச்சு அப்படியே ஓட்டிகிட்டே வரேன்.
ஆ
கிட்ட நெருங்கும் போது ச- சரக்கு ஏற்றிக்கிடுவான்.
சரி சரி.
ஏன் ஃபைனான்ஸ் ஃபைனான்ஸ் பண்ணுறியா?
ஏன் வந்தேன் ஏன் வந்தேன். சரி போவோம். என்ன அப்புறம் சரி வரட்டுமா?
எங்க
சும்மா அப்படியே போனேன்.
சப்போட்டா இருக்கு, செவ்வாழை இருக்கு.
உடம்பு சரி,
ஆ இப்போ எந்த இப்போ எந்த வியாபாரத்துக்கும் போகிறது இல்லையா?
உடம்பு உடம்பு ஒன்றும் சரியில்லை. ஆ போயிட்டு வந்துட்டு தான் இருக்கிறேன்.
புரோட்டா.
ஒன்றும் பிஸ்னஸ் ஒன்றும் சரியில்லை. இப்போ நீ சொன்னல அந்த மாதிரி.
ஆ அதாங்க, அதாவது அதுக்கேற்ற நடந்து இருக்கா. கடனை வாங்கி போட்டோன்னு வச்சுக்க, அவங்க பார்த்து சொல்லணும்.
ஆ ஆமாம்.
அதனால வேண்டாம், இருக்கிற வச்சு ஓட்டுவோம்.
ஆ
இப்போ ஒன்றும் பெருசாக விற்காது. பாட்டில் என்ன வேறு ஸ்ப்ரைட்டு சீசனில் ஒரு நாளைக்கு பத்து பாட்டில் விற்கும்.
ஆ ஒரு பாட்டில் கேட்க மாட்டேன்.
இப்போ ஒரு பாட்டிலே கேட்க மாட்டான்.
ஆ சரி நான் வரேன். நான் போயிட்டு இன்னொரு நாளைக்கு வரேன்.
அது
ஆ வேற என்ன நீ தான் சொல்லணும்.
வேற வீடு எங்க அதே இடம் தானே? வேற
அதே அதே இடம் தான். நீ தான் கிறிஸ்மஸுக்கு போனா போனதான் ஊர் ஊரோட போயிட்டியா?
கேமரா மார்க்கெட் நல்லா இருக்கும்.
வரேன், போயிட்டு வரேன்.
முதல்ல ரெண்டு பரோட்டா கட்டு. இந்த நூலு பரோட்டாலாம் இருக்குது நாங்களே, அது இருக்குதா நூலு பரோட்டா?
நூலை ஒரு பத்து கையில கொடுத்துருந்தா நூலை நூலை இருக்கு, புரோட்டா இருக்கு, நூலு இருக்கு, கையில கொடுத்துருந்தா
ஆ, நூலு பரோட்டா, நூலு பரோட்டா இல்லை
இருக்குப்பா.
இருக்குதா?
நூல் போட்டா தானே வேணும்.
ஆ, உன் கடையில் பிரியாணி எல்லாம் சீப் அண்ட் பெஸ்ட்டில் தராங்கன்னு சொல்கிறாங்க.
ஆமாம், நூறுரூவா தானே?
ஆ
நூறுரூவா தானே? சரி, நூறுரூவா தானே? நைனா ஒரு கொஞ்சமாக நூலை கட் பண்ணி கொடுங்க.
ஆ,
அதுக்கு நூலை கொஞ்சம் கட் பண்ணி கொடுங்க.
நூலு பரோட்டா
இல்லைப்பா.
கரெக்டா.
ரைட். போட்டா கொஞ்சம் நல்லா இருக்கு, அது நல்லா போட்டாங்க. என்ன காரணம்னா தண்ணி சட்னி நல்லா ஸ்பீடாக போட்டு காலைல கஷ்டம் போட்டு நைட் கஷ்டம்
புரியல.
என்ன அப்புறம் வியாபாரம்? வியாபாரம்னா நே நேத்த முந்தா நேத்து நல்ல செம தூக்கல் பழுகுது நேத்து இங்க வியாபாரம்.
ஆமாய்யா, எடுத்து எடுத்து எல்லாத்தையும் உள்ளதான்யா வச்சேன். ஏன்யா நீ வேற?
சரி, நம்மளுக்கு ஒன்று போட நூடுல்ஸ், சிக்கன் சிக்கன் போடு.
போடு சார்.
ஃபயர் ஃபயர் வராது, ஃபயர் வராது.
ஒயரா? ஒயரு வரும்.
வருமா? வருமா? வராது.
ஒயர் வேணுமா?
இல்லை கேட்குறேன், பார்க்குறேன். அது கொஞ்சம் மே- மேலே இருக்கு.
இந்த தண்ணியா இருக்குல்ல.
ஆ, இங்க எந்த ஒரு அங்கே இருக்கிறார் புரியுதா? அப்போ இந்த பக்கம் திரும்பியே வரலையா அதோட அந்த பையன்
யாரு? ஆ, வாடா.
வேணான்ட்டாச்சா?
போனா போனது அவ்வளோதான்.
போனா போனது.
அவன் வேற எங்கேயா போயிட்டு வரோன்னாலும் வச்சுக்கலாம்.
ஆ, எதற்க எதற்கே நாங்கள் உனக்கு வைக்கிறோம் வேட்டு.
எதற்கே போயிட்டு குடிக்க வந்து அதனால செட் ஆகாது. மன கஷ்டம் வரும்.
உங்களுக்கு தானே
ஆமாமா. ரைஸ்னா நம்ம வீட்லயே செஞ்சிடலாம்ல. ரெண்டு முட்டைய உடைச்சு ஊத்துனா வேலை முடிஞ்சிச்சுல்ல. ஆ கரெக்டு தானே?
முட்டை ரைஸு
ஆ, முட்டை ரைஸ். அது சாப்பிட்றதுக்கே பிடிக்காது.
நூடுல்ஸும் செய்யலாமே வீட்டில்.
வீட்டில் செய்யலாம், அதுக்கெல்லாம் நேரம் இல்லை எனக்கு. ஆ, த- சுடு தண்ணியில் அவிக்கணும், அப்புறம் அதை வடிகட்டணும், அதுக்கு நிற்கணும். நம்ம ஒரு ஆள் சாப்பிட்றதுக்கு வேண்டி அவ்வளோ தூரம் சாப்பிட முடியாதுல்ல.
மேகி இருக்குல்ல,
அதெல்லாம் செய்யறதில்ல இப்போல்லாம்.
அதை வாங்கி அந்த மசாலாலாம் போடாத, தண்ணியில் அவிச்சு எடுத்துரு.
ஆ ஆ அவிச்சு எடுத்துட வேண்டியது தான் மேகியை.
அவ்வளோதான். அதை அப்படியே பற்றி சாப்பிட்டு
ஆ
அந்த மசாலா மட்டும் ஆட் பண்ண
அதுக்கெல்லாம் இப்போ நேரம் இல்லை. முன்னாடி ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடிலாம் அதான் அதிகம். போன வருஷத்துக்கு மொதல் வருஷம்லாம், போன வருஷத்துலேயே இந்த மேகி சாப்பிட்றத நிறுத்தியாச்சு. அதோட ஏற கட்டியாச்சு.
மேக்ஸிமம் தடை பண்ணியாச்சு.
மேகி மேகியா
அதிகமாக அதிகமாக சேல்ஸ் கம்மியாயிடுச்சு. இப்போலாம் இருக்குது.
கம்மியாயிடுச்சா? ஒன்றும் சேல்ஸ் இல்லை.
அதாவது எந்த சைடுனா
ஆ
இந்த சென்னை சைட்லலாம் வச்சுக்கிறானுங்க.
இந்த அதான் சொல்ல தெரியுது.
உடனே ரெடி பண்ணி கொடுக்க இந்த பீச் சைட்லலாம் வச்சுக்கிறாங்க.
அது பீச்சு, இந்த மலை சைடு, இந்த கொடைக்கானல் அங்கெல்லாம் கொஞ்சம் குளிரா இருக்கும்ல.
அதை மாதிரிலாம் அந்த ஏரியாலாம் கொடைக்கானல் சைடு அங்கெல்லாம் கிடைக்குது. அது சுட சுட அப்படியே போட்டு அவிச்சு ரெடி பண்ணி கொடுக்குறாங்க.
சுட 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 அடிக்கிறதுனால வந்து இருக்குது.
இப்போ அதான் அதிகமாக பசங்களுக்குலாம் யாரும் வாங்க
யார் வாங்குற அதெல்லாம் இப்போதைக்கு? மசாலா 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 ஊற்றி சாப்பிட வேண்டியது தான். எண்பது ரூபாய் எடுத்துங்க.
இன்னொரு பத்து ரூபா கொடுத்துட்டு ரெண்டு நெய் பரோட்டா கட்டிட்டு போகலாம்ல.
எனக்கு தேவையில்லைங்க, எனக்கு பரோட்டாவே தேவையில்லைங்க. வீட்டில் மாவு இருக்குதுங்க.
ஏன்னா எல்லாம் கலந்து வருஷம் முழுக்க மாவு போட்டு சாப்பிட்றேன்.
அதாங்க நம்மளுக்கு நாலு தோசை சாப்பிட்டோமா, அது
அந்த பக்கம் தோசை மாவு, இந்த பக்கம் கடலை மாவு, இதே இல்லை ஒரு பழப்பு ஓட்டியா அதை கவனிச்சு.
தோசை மாவு வாங்கணும்.
இந்த பக்கம் கடலை மாவு தூக்கி பஜ்ஜி போடுற, முறுக்கு மிச்சத்தை காராச்சேவை சுட்டு கொண்டு போய் கடைகளை விற்று கொடுக்குறேன். அந்த பக்கம் தோசை மாவு வாங்குற, தோசை சுட்டு தின்னுட்டு வாழ்க்கையை ஓட்டிக்கிறேன். பரோட்டா விற்கிறோம் எப்படி பொழைக்கிறது?
பரோட்டா கடை எப்படி நாங்கள் பொழைக்கிறதுன்னு கேட்குறேன்.
எப்படி பொழைக்கிறது?
நல்ல ஐடியா தான் நீ கேட்குறது. என்ன பண்ணுறது? அதெல்லாம் சாப்பிட்ட காலம் மாறி போச்சு. இப்போல்லாம் ஒன்றும் கிடையாது தெரியுமா? நான்லாம் ஒரு நாளைக்கு ஈவினிங் டைமில் என்னோட பாக்கெட் மணி செலவு எவ்வளோ தெரியுமா? ஐநூறுரூபா. அதுவே பத்தாது. அப்போ நான் எவ்வளோ தூரம் சாப்பிட்ருப்பேன்?
அதோட எவ்வளோ சம்பாரிச்சிருப்போம்.
இந்த லைனில் இந்த பூ கடைக்கு பக்கத்தில் ஒரு ஒரு பாய் ஒருத்தர் கடை வச்சிருந்த ஆம்புலன்ஸ் ஓட்டுறது தெரியுமா?
ஆமா,
ஆமா, இந்த கடைக்கு இந்த கறி கறி கடைக்கு ஆப்போசிட்ல பாய் ஒருத்தர் ஆம்புலன்ஸ் ஓட்டுறாருல்ல,
நூடுல்ஸ். முன்னா முன்னா
ஆ சொல்லு.
அவர் இங்க ஹோட்டல் கடை வச்சிருந்தார் தெரியுமா? ஒரு பத்து வருஷம் இருக்கும், பத்து பன்னெண்டு வருஷத்துக்கு.
வச்சிருந்த முனையில் சேகர் கடை கிட்ட வச்சிருந்தாரு.
இந்த இட்லி கடை இருக்குது அங்க.
ஆ சேகர் கடை சொல்லு.
அவர்கிட்ட நைட்ல ஒரு வேலைக்கு எவ்வளோ என்னென்ன வாங்குவேன் தெரியுமா? ஆட்டுக்கால் பாயா வாங்குவேன். ஈரல் வந்து அது அவர் செய்யற ஒரு டிஃப்ரெண்ட் யாருமே செய்ய மாட்டாங்க. அது வாங்குவேன்.
ம்
பரோட்டா வாங்குவேன். பரோட்டா போட மாட்டார். இந்த நூடுல்ஸ் வாங்குவேன். அது வாங்குறதே அவருக்கு இரநூறுவாய்க்கு மேலே வாங்குவேன். புரியுதா? ராஜா பாய் இருக்க பார்த்து அவர்கிட்ட ஆம்புலன்ஸு அது இது வாங்கினேன்.
ம்
நான் என்ன சாப்பிடாதால அது இந்த கடையில் ஆறு மாசமா பிரியாணி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம்.
இது
இந்த கடையில் டெய்லி பிரியாணி வாங்குவோம். ஓ எதற்க ஏன் இந்த கடையில் டெய்லி பிரியாணி வாங்குவோம்.
பெரியப்பா ஹோட்டலுக்கா?
நீ டெய்லி பிரியாணி
இதெல்லாம் எப்போ? இது நம்ம கடைக்கு முன்னாடியா?
நீ கடை வைக்கவே கிடையாது. எதற்காக? அப்பெல்லாம் வந்து இந்த ஒரு ஓ என்ன கட்டடம் இருந்தது இங்க? ஓட்டு வீடு இருந்ததா?
இந்த பூங்காவனுடைய கீப்பர் வீடு இருந்தது, ஓட்டு வீடு, ஒரு பழைய டைலர் கடைங்க, அந்த முனையில இருக்கிற சின்ன கண்ணு மரம் அதான் இருந்தது.
ஓட்டு வீடு இருந்தது. ஓட்டு வீடு, டைலர் கடை இருந்ததுல்ல. ஆ என்ன அதே மாதிரி இந்த இந்த கடலூர்ல எங்க மூலை முடுக்கெல்லாம் எல்லா ஹோட்டல் கடையிலையும் நான் சாப்பிட்டுட்டேன். ரெண்டாயிரம் ரூபாயில மூணு ரூபாயில இருந்து ஆரம்பிச்ச பரோட்டா இன்னைக்கு எவ்வளோ? பத்து ரூபாய், இருபது ரூபாய், முப்பது ரூபாய் வரைக்கும் போயிடுச்சு பரோட்டா.
இந்த மாதிரி சாப்பிட்டதுனால தான் இன்னைக்கு தெளிவா இருக்குது, தெம்பா இருக்குது. பாரு, இன்னைக்கும் வந்து அப்படியே ஒரு கும்முன்னு இருக்கிறதுனா என்ன?
தாஜி ஹோட்டல்ல சாப்பிட்டுருக்குறோம். எவர் தாஜி ஹோட்டல் எங்க இருந்தது? அல்லா கோயிலுக்கு பக்கத்துல இருந்தது.
ஆமா ஆமா.
அங்க சாப்பிட்டுருக்குறோம். பக்கத்துல ஸ்டார் ஹோட்டல்ல மூணு ரூபா பரோட்டா போட்டாரு. அவரோட ரெகுலர் கஸ்டமர், டெய்லி சாப்பிடுவான். கரெக்டாக எத்தனை மணிக்கு கடை சாத்துவாரு? பத்தரை பதினோரு மணிக்கு கடை சாத்துவார். என்ன எல்லா கடையும் பார்த்தாச்சு இந்த ஊர் உள்ள.
யார் அத்தை முடியாதா?
இப்போதைக்கு தான் புது புது கடை. இந்த
பழனியப்பா மெஸ்ல சாப்பிட்டுருக்கிறாரு, ஸ்டார் ஹோட்டல்ல சாப்பிட்டுருக்கிறாரு, செல்வ செல்வ கணபதி மெஸ்ல சாப்பிட்டுருக்கிறாரு.
பழனியப்பா மெஸ்னா கருணா.
இங்க பாரு, யாருக்கா நிக்கிறாரு பாரு. அவர் வந்து வள்ளி சிக்கன்ல வேலை பார்த்தவங்க.
ஆமா,
இவரும் அந்த பாய் ஒருத்தர் இருக்கிறார் பாரு, நம்ம மீன் மார்க்கெட்டுக்கு வாசல்ல ஒரு கறி கடை இருக்குது பாய்.
ஆமா, ஒரு குறுந்தாடி வச்சுக்கிட்டு
ஆ இவங்க ரெண்டு பேரும் அங்க மாஸ்டர் அந்த சிக்கன் சூப்பு கடையில.
மாஸ்டரா? ஆ
நம்ம பிள்ளையார் கோயில் கார்னர்ல இப்போதைக்கு ஜூஸ் கடை இருக்குது பாரு,
ராஜதுர்கா சென்டர் இல்லைங்களா, அந்த முக்கூட்டுல ஒரு ஜூஸ் கடை ஒன்று இருக்குது, அதுதான் பழைய வழி
ஜூஸ் கடை இருக்குது பாரு. அதுதான் வந்து வள்ளி சிக்கன் சென்டர். இவங்க ரெண்டு பேரும் அங்க மாஸ்டர்.
அப்போ இங்கேருந்து எடுத்துட்டு போய் தான் அங்கே
அங்க போயிடுச்சு.
அங்க போனதுக்கு அப்புறம் தான் இவன் தனியா பிரிச்சான்.
இவர் வந்தாங்க, இவங்கெல்லாம் தனித்தனியா வந்து இங்க உக்காந்தாங்க. யார் யார் எங்க எங்க இருந்தாங்கன்னு உனக்கு நான் சொல்றேன்.
கடலூருடைய வரலாறு பூரா உன் கையில இருக்குது. இதையே நீ ஒரு புத்தகமா போட்டா கூட விற்க முடியாது.
புஸ்தகமா போடுறாங்க வேலை இல்லாம. இது வேற. சரி, நான் வரேன் போயிட்டு.
அப்போ அதெல்லாம் கணக்கு பண்ணி போட்டு பார்த்தா யூடியூப்ல இறங்கிட்டேன். வருமானம் வருதா இல்லையா என்ன யூடியூப்ல இருந்து?
அது வரும் வரும்.
இன்னும் எவ்வளோ எவ்வளோ வீடியோ போகணும்?
வீடியோ தான் நம்மளுக்கு மெயின். இந்த சின்ன வீடியோலாம் முக்கியம் கிடையாது. வீடியோ பெரிய பெரிய வீடியோ போடணும். பெரிய பெரிய வீடியோ போடுறது ஒன்றும் விஷயம் இல்லை. என்ன பிரியாணி இது? ஏன் மீ மீந்து போச்சா?
இந்த டவுனின்னு ஒன்று கார்டு வந்துருது, என்ன அது?
ஆ?
புதுசா ஒரு ஆப்.
அது என்ன ஒரு ஒரு பிரியாணி வாங்கினா ஒரு பிரியாணி ஃப்ரீயா?
இது
இந்த இப்போ புதுசாக ஒரு ஸ்விக்கி மாரி ஒன்று நம்ம கடலூரில் ஒன்று கொண்டுட்டு வந்துக்கிறானுங்க.
சுக்கியா?
நான் வந்து
மஞ்சள் கலரில் ஒரு பிரியாணி சும்மா பத்து ரூபாய்க்கு பிரியாணி தரானாமா. பத்து ரூபாய்க்கு. அது என்ன பொய்? அதான்.
அந்த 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 விசிட்டிங் கார்டு இருக்கு, அதை எடுத்து காட்டுறேன். ஏன் விஜயகுமார் ஒரு கார்டு கொடுத்துட்டு போய்க்கிறானுங்க.
ஆ
அந்த கோயிலுக்கு தான் வந்து ஏன்டா போடா சண்டை.
ஆ ஆ இவனுங்க தான் இவனுங்க தான் இவனுங்க தான்.
இப்போ எப்படி பிரியாணி கடைக்காரனுக்கு முழு காசு கொடுத்துட்டு இவனுங்க பத்து ரூபா கொடுக்குறானுங்களா? பத்து ரூபா பிரியாணி யார் கொடுக்குறாங்க?
ஆமாங்க. சரி வரோம். ஏன்னா நம்மளுக்கு தானே இது. என்ன ஒன்றும் சேல்ஸ் இல்லை. நேற்று முந்தா நேற்று நல்ல சேல்ஸ் இருந்தது. கூட்டம் நிறையா இருந்தது.
அதெல்லாம் போன வாரத்தோட முடிஞ்சது. அதாவது ஞாயிற்றுக்கிழமையோட முடிஞ்சிடுச்சு.
நல்ல கூட்டம். நான் பார்த்துட்டு தான் போனேன்.
ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை தான்.
ஆ ஆ சரி, நான் வரேன் போயிட்டு. அந்த இவர் இருந்தார், அவர் வேலையை விட்டு போயிட்டாரா? இப்ப இந்த ராஜாவா இருக்கிறாரா?
ஒரு ரூபா கூட.